அவங்களுக்கு வந்து 3 அதிசயங்கள் நடக்கும்னு சொல்லியிருக்காப்புல. 2026இல் ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் ஒரு அதிசயம், செகண்ட் குவார்ட்டரில் ஒரு அதிசயம், தேர்டு குவார்ட்டரில் ஒரு அதிசயம். அதிசயம்னா அவங்க எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸை சாய்பாபா நடத்தி கொடுப்பாருன்னு அர்த்தம். 6 அதுவே வந்திருக்குது. 6வது ராசி தான் கன்னி ராசி. அதுக்கே 6 வந்திருக்குது, சுபம் அப்படின்னு அர்த்தம்.
ஆ. ஓகே.
அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுமுகனின் துணை இருக்குது. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்னு அவங்க எழுதிக்கிட்டே இருக்கணும். அறுபடை வீடுகளுக்கு செல்ல வேண்டும். 6 மாதத்தில் அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். முதல் 6 மாதத்திலேயே. பேஜ் ஆஃப் கேப்ரியல் வந்திருக்கு. இது வந்து எனர்ஜி, பிரேவ், பிளேஃபுல், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா வரும், வாய்ப்புகள் நிறையா வரும் அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். இவர்களுக்கு வந்து நல்ல விதமான பலன்கள் நிறையா நடக்கும். அதாவது கன்னிராசிக்கு இந்த காலகட்டத்தில் சனியின் பார்வையில் இருந்தாலும் சிறு சிறு தடைகள், தாமதங்கள், தடங்கல்கள் ஏற்பட்டாலும் அவங்க சனி பகவான் வழிபாடை சரியாக செய்யும் பொழுது பதவி பட்டம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அரசு உத்தியோகங்கள், அரசு சார்ந்த கான்ட்ராக்ட் கிடைக்கிறது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும்.